அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய சனிக்கிழமை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு திருநாள். குழந்தை கிருஷ்ணர் பிறந்த ஒரு நாள். ஒரு வருஷத்துல எத்தனையோ பண்டிகைகள் வருது. ஆனா சில பண்டிகைகள் மட்டுமே வீட்டுல இருக்கக்கூடிய அனைவரும், அதாவது வயது வித்தியாசமே இல்லாம சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர ரொம்ப ஆவலோடு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி தான். ஏன்னா கிருஷ்ணரை அன்றைய தினம் வழிபாடு செய்யும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரம், குழந்தை இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம், ஆஹ் கருத்து வேறுபாடு உள்ள கணவன் மனைவி அவங்களுடைய ஒற்றுமையை மேம்படுத்த, குடும்பமே ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கு நம்ம வந்து குட்டி கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு வரவேற்று அவருக்கு வேண்டிய நெய்வேத்தியங்களை எல்லாம் படைத்து பூஜை செய்யும் பொழுது இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை விட அடுத்து வரக்கூடிய அந்த கிருஷ்ண ஜெயந்தியில நிச்சயமாக நம்முடைய குடும்பம் அனைத்து வகையிலும் முன்னேற்றம் அடைந்திருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒட்டுமொத்தமாகவே அந்த பொருளாதார முன்னேற்றம், அந்த குடும்பத்தோட பொருளாதார முன்னேற்றமே ரொம்ப ஆஹ் வந்து மேலோங்கி இருக்கும். அத்தகைய ஒரு சிறப்பான நாள் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி வரக்கூடிய சனிக்கிழமை வருது. ஆனா அதுல சில கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி பொதுவாகவே ஆவணி மாதத்துல தானே வரும். ஆனா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஆடி மாதத்தோட கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து வருது. அதோட நேரங்கள், எந்த திதி எப்ப ஆரம்பிக்குது, அதாவது அஷ்டமி திதி எப்ப ஆரம்பிக்குது, ரோகிணி நட்சத்திரம் எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடியுது, அதை எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். நம்ம எப்ப பூஜை நம்ம வீட்டுல எப்ப பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதினைந்து திதிகள் இருக்குது. அந்த பதினைந்து திதிகள்ல அஷ்டமிக்கும் நவமிக்கும் ரொம்ப வருத்தம். யாருமே எங்களை கண்டுக்கவே மாட்றாங்க, எல்லா திதியையும் மக்கள் கொண்டாடுறாங்க, எங்களை மட்டும் பார்த்தா மக்கள் பயந்துட்டு போறாங்க அப்படின்ட்டு வந்து குறைப்பட்டாங்களாம். அப்போ அஹ் சிவபெருமான் என்ன சொன்னாராம், அஹ் நீங்க கவலைப்படாதீங்க, வருஷத்துல வரக்கூடிய ஒரு அஷ்டமி, அதாவது கோகுலாஷ்டமியில வந்து நீங்க ரொம்ப கொண்டாடப்படுவீங்க. அத மாதிரி வருஷத்துல வரக்கூடிய ஒரு நவமி ராம நவமி, அதுல நீங்க நவமிக்கு ரொம்ப வந்து உங்களை தான் வந்து எல்லாரும் போற்றி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது விஷ்ணுவோட பத்து அவதாரங்கள்ல எட்டாவது அவதாரமாக நிகழ்ந்தது தான் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணருடைய லீலைகள், அவர் செய்த குறும்புத்தனங்கள், அதெல்லாம் வந்து நம்ம நாள் முழுக்க அன்னைக்கு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சுட்டித்தனங்கள் அவர் குழந்தை பருவத்துல செஞ்சிருக்கிறாரு. பொதுவாக இந்த தெய்வ அவதாரங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு தீயவற்றை இந்த உலகத்திலிருந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து படைக்கப்படுறாங்க.
அவங்க அதை அந்த தீயதை அழிக்க பிறவி எடுத்தவங்க நம்ம வாழ்க்கையில பக்தர்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீயவற்றையும் நிச்சயமாக அழிப்பாங்க. இப்போ எப்ப ஆரம்பிக்குது, என்ன திதி எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடியுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம்.
இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் முக்கியமாக அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆகஸ்ட் பதினைந்து, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு நாற்பத்தொம்போது மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை இரவு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஒன்பது முப்பத்தி நாலோட அஷ்டமி திதி அப்படிங்கிறது முடியுது. கிருஷ்ணர் வந்து இரவில் தான், அந்த நடு இரவில் தான் பிறந்தார் அப்படிங்கிறதால அந்த பிறந்த நேரத்திலே பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து சனிக்கிழமை அதிகாலை, அதாவது பனிரெண்டு மணிக்கு அப்புறம் நீங்கள் அந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணலாம். அதற்குரிய நேரத்தையும் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். சில வருடங்களில் இந்த அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். ஆனால் இந்த வருஷம் அஷ்டமி திதி தனியாக வருது, ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பதினேழாம் தேதி காலையில் தான் ஆரம்பிக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் ரோகிணி நட்சத்திரமே ஆரம்பிக்குது. அதனால் இந்த வருடம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் திதியும் நட்சத்திரமும் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிறு காலை அதிகாலை நான்கு முப்பத்தெட்டு மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் பதினெட்டு, அதாவது திங்கட்கிழமை அதிகாலை மூன்று பதினேழு மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. சில இடங்கள்ல இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி சனிக்கிழமை அன்றும், சில பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றும் கொண்டாடுறாங்க. சில பேர் திதியை ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ அந்த நள்ளிரவு கிருஷ்ணர் பிறந்த நேரத்தில் சில பேர் பூஜை கொண்டாடுவாங்க. அது வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலை, வெள்ளிக்கிழமை இரவுன்னு சில அவங்க சொல்லுவாங்க. சனிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு நாலுலேருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு நிமிடங்கள் இதை நம்ம கொண்டாடலாம்.
இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அது ரொம்ப கஷ்டம், நிறைய பட்சணங்கள்லாம் வைக்கணும், அது நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை பொறுத்த வரைக்கும் உங்களால ஒரு கைப்பிடி அவல், ஒரு டம்ளர் பால் நீங்க வச்சாலே கிருஷ்ணர் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாரு. உண்மையான பக்தி, உண்மையான அன்பு எங்க இருக்குதோ அங்க நிச்சயமா கிருஷ்ணர் வந்து அங்க தங்கிடுவாரு. ஸோ அதனால நம்ம இவ்வளோ பண்ணலை அப்படின்லாம் நீங்க வந்து கவலைப்படவே வேணாம். உங்களால எவ்வளோ ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ ரெடி பண்ணுங்க. இல்லைன்னா இப்ப கடையிலே ரெடிமேடா அழகா ஒரு பாக்ஸ் மாதிரி விற்கிது. உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கி வச்சு நீங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தியை அன்றைய தினம் நிச்சயமாக கொண்டாடணும். சில பூஜைகள்லாம் பரம்பரை பரம்பரையா அந்த குடும்பத்துல அந்த பழக்கம் இருந்தாதான் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வரலட்சுமி விரதமோ அல்லது வந்து இந்த கொலுலாம் வைக்கிறது. ஆனா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு அப்படி கிடையாது. முடிஞ்சா நம்ம இந்த வருஷம் செய்யலாம். அடுத்த வருஷம் ஏதாவது எதிர்பாராத சூழல், நான் ஒரு வேற வேலையில மாட்டிக்கிட்டேன், என்னால செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல. அதனால ஒவ்வொரு வருடமும் நீங்க கிருஷ்ணரை உங்க வீட்டுக்கு அழைத்து கொண்டாடுங்க. சின்ன பாதங்கள்லாம் வச்சு அவரை நம்ம அழைச்சோன்னா நிச்சயமாக அவர் நம்ம வீட்டுக்கு வருவாரு. நம்ம கேட்பதை அவர் அள்ளி கொடுப்பாரு. இப்ப நம்ம வீட்டுல நான் வந்து ஒரு டெமோ உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன், வாங்க அதையும் பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி மண் கிருஷ்ணர், அதாவது மாப்பிள்ளை கிருஷ்ணர் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த குட்டி கிருஷ்ணரை நம்ம வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். பக்கத்தில் ரெண்டு கோ மாதாக்கள் இருக்கக்கூடிய தோரணம் கட்டியிருக்கிற அழகான ஒரு மயிலிறகு கிருஷ்ணருக்கு பின்னாடி அலங்காரமாக நின்றுட்டுருக்கு. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. இங்கே இன்னொரு குட்டி கிருஷ்ணர் வந்து அமர்ந்திருக்கிறாரு. உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் வைங்க. நிச்சயமாக இருக்க வேண்டியது துளசி இலைகள் அவசியம் இருக்கணும் கிருஷ்ணர் பக்கத்தில். அதே போலவே ஒரு கைப்பிடி அவல், பாலோ அல்லது பால் சார்ந்த பொருட்களோ, பால், நெய், வெண்ணெய், தயிர் இது எல்லாமே நீங்கள் வந்து வைக்கலாம். அதே போல் பால் பாயாசம், கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், இதில் எது வேணாலும் வைக்கலாம். பழ வகைகள் உங்ககிட்ட இருக்கிறத வைக்கலாம். உங்களால் அன்றைய தினம் என்ன செய்ய முடியுதோ அந்த நெய்வேத்தியங்களை செய்து நீங்கள் கிருஷ்ணருக்கு படைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த வழிபாடை எத்தனை மணிக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பதினாறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் செய்யலாம். வெளியில இருந்தே கிருஷ்ணரோட பாதங்களை போடக்கூடிய பழக்கம் சிலவங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மாதிரி போட்டுட்டு வாங்க. சில பேர் வந்து இதை மாதிரி பாதங்களை பூஜை அறையில் மட்டும் வச்சுட்டு, அதாவது வரைஞ்சிட்டு கிருஷ்ணருக்கு வழிபாடு செய்வாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவுக்கு துளசி மாலையை மல மற்ற மலர் மாலைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது கிருஷ்ணருக்கு நீங்கள் பூக்களாலேயோ துளசியாலேயோ அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த நாமங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, அந்த மாதிரியான மந்திரங்களை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம்.
என்னங்க பாத்தீங்களா, சிம்பிளா நம்ம பூஜை சூப்பரா இருந்துச்சு இல்ல? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி தொடர்பான முக்கிய பதிவுகள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.